கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியான சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணைக்கு டெல்லியில் உள்ள சிபிஐ அலுவலகத்தில் ஆஜராகும்படி தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய்க்கு சம்மன் அனுப்பப்பட்டது. அதன்படி இன்று காலை 11 மணி அளவில் டெல்லியில் உள்ள சிபிஐ அலுவலகத்தில் ஆஜராகுவதற்காக தவெக தலைவர் விஜய் தனி விமானம் மூலம் டெல்லிக்கு புறப்பட்டுச் சென்றார். திருச்சியில் கடந்த 2ஆம் தேதி தொடங்கிய சமத்துவ நடைபயணத்தை மதுரையில் இன்று நிறைவு செய்கிறார் வைகோ. நிறைவு விழாவில் அமைச்சர்கள் Moorthy, PTR Palanivel Thiagarajan, Madurai MP Su Venkatesan உள்ளிட்டோர் பங்கேற்க உள்ளனர். பிரதமர் நரேந்திர மோடியின் அழைப்பின் பேரில் ஜெர்மனி அதிபர் ஃப்ரீட்ரிக் மெர்ஸ் இந்தியாவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். இன்று அகமதாபாத்தில் பிரதமர் மோடி, ஜெர்மனி அதிபர் ஃப்ரீட்ரிக் மெர்ஸ் ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். மகாராஷ்டிரா மாநிலத்தில் இந்தியை யாரேனும் திணிக்க முயன்றால் அவர்களுக்கு உதை விழும் என்று மகாராஷ்டிரா நவநிர்மாண் சேனா தலைவர் ராஜ் தாக்கரே எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து பேசிய அவர், மொழியும் நிலமும் பறிபோய்விட்டால் மராட்டியர்களின் கதை முடிந்தது. மொழிக்காக மராட்டியர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். இந்தி உங்களின் சொந்த மொழி அல்ல என்பதை உபி, பீகார் மாநில மக்கள் உணர வேண்டும் என்று தெரிவித்தார். திருவனந்தபுரத்தில் பேசிய அமித்ஷா, பாஜகவால் மட்டுமே கேரளாவின் வளர்ச்சியை உறுதி செய்ய முடியும். பாஜக இங்கு ஆட்சியில் இல்லை. ஆனாலும் கட்சியின் வாக்கு வங்கி சீராக அதிகரித்து வருகிறது. உள்ளாட்சி தேர்தல் வெற்றி நமது இலக்கு அல்ல. முதலமைச்சர் பதவியை அடைவதே நமது இலக்கு. இப்போது திருவனந்தபுரத்தில் பாஜகவை சேர்ந்தவர் மேயராக பதவியில் உள்ளார். நாளை பாஜக முதலமைச்சரை இங்கு காண்போம் என்று தெரிவித்தார். வெனிசுலா அதிபராக இருந்த நிக்கோலஸ் மதுரோ, அவரது மனைவி அமெரிக்க படையினரால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். அமெரிக்க சிறையில் மதுரோ அடைக்கப்பட்டுள்ளதால் துணை அதிபராக இருந்த டெல்சி அதிபர் பொறுப்பேற்றுள்ள நிலையில் வெனிசுலாவின் பொறுப்பு அதிபர் தான் தான் என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இந்தியா நியூசிலாந்துக்கு எதிரான முதல் ஒருநாள் போட்டி நேற்று நடைபெற்றது. இப்போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த நியூசிலாந்து அணி 300 ரன்கள் குவித்தது. இதையடுத்து களமிறங்கிய இந்திய அணி 49 ஓவர்களில் 6 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 306 ரன்கள் அடித்து வெற்றி பெற்றது. இதன் மூலம் ஒருநாள் தொடரில் இந்தியா 1-0 என்ற கணக்கில் உள்ளது. மகளிர் பிரீமியர் லீக் T20 cricket போட்டியின் 4வது லீக் ஆட்டத்தில் குஜராத் டெல்லி அணிகள் மோதின. இப்போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த குஜராத் அணி 20 ஓவர்களில் 209 ரன்கள் குவித்து ஆல் அவுட் ஆனது. இதையடுத்து களமிறங்கிய டெல்லி அணி 20 ஓவர்களில் 205 ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதன் மூலம் 4 ரன்கள் வித்தியாசத்தில் குஜராத் அணி இரண்டாவது வெற்றியை பதிவு செய்தது.